ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் நான் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல் பார்க்குறோம் சைனாவில். இந்த பேர் வந்து good view hot spring resort. இது ஸ்பெஷாலிட்டி என்னென்னா நிறைய ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் வச்சுருப்பாங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சைனா ஷென்ஜன் ஏர்போர்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர், ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவலில் இந்த ஹோட்டல் இருக்குது. இது வந்து ரிசப்ஷன், இது வந்து ஃப்ரண்ட் வியூ அவுட் சைடில். ஸோ இது என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி வெளியே வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இது. அப்படியே ஒரு சின்ன ஒரு சிட்டி மாதிரி இருக்கும். செக்இன் ஆகிட்டு நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ரூம் ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து இந்த கீக்கு பதிலாக இந்த வாட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஆர்எஃப்ஐடி வாட்ச்சு. ஸோ இது நம்ம அதில் ப்ளேஸ் பண்ணோன்னா நமக்கு பவர் வந்துடும் ரூமில். நல்ல ஒரு கான்செப்ட்டு. ஏன்னா நம்ம கார்டுனா எங்கேயாவது வச்சுட்டுவோம் தொலைச்சிருவோம் அப்படின்றதுக்காக கையில் ட கட்டிக்கலாம் வாட்ச் மாதிரி. ஆனால் பிரச்சனை என்னென்னா எத்தனை பேர் இந்த வாட்சை கட்டுவாங்கன்னு தெரில, அதுதான். ஸோ இது பாருங்கள், கபோர்டுக்குள்ளே ஷூஸ், எமர்ஜென்சிஸ் அது மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வாஷ்ரூம் இது நம்ம பார்க்குறது. இப்போது ஃபுல் செட்டு கொடுத்துருக்காங்க. Dental kit, shaving kit, shower cap, comb, அது மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க இதில். ஸோ ஷோ சோப்பு இருக்குது, இது மாதிரி ஷவர் எல்லாமே இருக்கும். சைனாலேயும் வாஷ்ரூம் ரூம் பாருங்கள், வாஷ்ரூமு, இது வந்து பாத் டப்பு, அது மாதிரி பாடி ஸ்க்ரப்லாம் கொடுத்துருக்காங்க. ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது, பெருசாக. இந்த டைம் வந்து பால்கனி வியூ. அது மாதிரி எல்லா ரூம்லேயும் வந்து ஸ்லிப்பர்ஸ், ரப்பர் ஸ்லிப்பர்ஸ் கூட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
कह दिया गया कि भाई साहब।
ஏன்னா ஸ்விம்மிங் பூலுக்கெல்லாம் போகிறதுனா நம்ம அதை வேர் பண்ணிட்டு போகலாம், அதுக்கு தான். நைட் ட்ரெஸ்ஸு, அது மாதிரி ரூம் ஸ்லிப்பர்ஸ் இருக்குது. அது மாதிரி ஃபயர் பிளாங்கெட் எமர்ஜென்சி கேசஸில் யூஸ் பண்ணுறதுக்கு அதுவும் வச்சுருக்காங்க. ஃபயர் பிளாங்கெட், ஃபயர் இது மாஸ்கெல்லாம், அது மாதிரி இது டீ, சுகர் இது. அது மாதிரி இங்கே என்னென்னா அந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் இருக்க எல்லாமே நமக்கு ஃப்ரீ. அதாவது மினி பார் சொல்லுவாங்க, அதில் இருக்க கூல் ட்ரிங்க்ஸு அதெல்லாம் டெய்லியும் வந்து அவங்க ரிப்ளனிஷ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதை ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம்.
இந்த மினி பார்க்குள்ளே வச்சுருக்காங்க பாருங்கள். ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸு, சாஃப்ட் ட்ரிங்க்ஸு, அந்த மாதிரி மூணு பியர் வச்சுருக்காங்க. இதான் ரூமு. நார்மலாக வந்து பாருங்கள் ஹோட்டல் என்னோடய பால்கனிலேருந்து பார்க்குறப்போ, பால்கனி இல்லைன்னா ஃப்ரண்ட்டில் டோருக்கு வெளியே நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. இது நான் இருக்கிறது வந்து இப்போ சிக்ஸ்த்து ஃப்ளோரு. ஆனால் அதில் என்ன வேடிக்கைன்னா ரிசப்ஷனே ஃபோர்த்து ஃப்ளோரில். ஸோ இதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப ஹை ஃப்ளோரு. வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரிவர் ஒன்று ஃப்ளோர் ஆகுது. போக போக நான் ஒன்று இந்த ஹோட்டல் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கும். அது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய ஸ்ட்ரீ இது மாதிரி இருக்கும், டவுன் மாதிரி இருக்குது. வில்லாஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம். ஸோ இந்த ட்ரெயின் இருக்குது, ப்ளஸ்ஸு இவங்க பேட்ரி பஸ்ஸும் வச்சுருக்காங்க. ஹோட்டல் ஃபுல்லாக நம்ம எங்கே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அவ்வளோ பெருசு. நம்ம வந்து இப்போது இந்த பார்க் ஒன்று இருக்குது, அந்த பார்க்குக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் இந்த அவங்களோட பேட்ரி காரில் போனோம். அது ஃப்ரீ. இது பாருங்கள், இதெல்லாமே அவங்க ஹோட்டல் தான். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறது எல்லாமே. இது லெஃப்ட் சைடில் எல்லாம் வில்லாஸ் இருக்குது, அது மாதிரி ரைட் சைடில் ரூம்ஸ் இருக்குது. ஸோ பார்க் வச்சுருக்காங்க. அது மாதிரி ஏகப்பட்ட ஸ்விம்மிங் பூல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் இருக்குது. பாருங்கள், ஒரு சின்ன water fall. Left side and right side வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்குது. கீழே எவ்வளோ ஸ்பேஷியஸாக இது எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏகப்பட்ட ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸ் எல்லாம் கூட உள்ளே இருக்குது. எல்லாமே நம்ம அங்கே ஸ்டே பண்ணுறப்போ ஃப்ரீயாக நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் லான்ச் கூட இருக்குது. ஹாப்பி ஹவர்ஸ்க்கு அவங்க வவுச்சர் நீங்கள் கிடச்சிதுன்னா நீங்கள் அங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரைட் சைடில் ஸ்விம்மிங் பூல் தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ரைட்டில் பார்க்குறது எல்லாமே இவங்களோட வில்லாஸ் தான், ஹோட்டலோட வில்லாஸ். இது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு டவுன் மாதிரி இருக்குது. எல்லாம் அவங்க வில்லாஸு. இது எதிரில் தெரிகிறது வந்து ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸு. ஸோ நம்மளை இங்கே ட்ராப் பண்ணுவாங்க. இதுதான் லாஸ்ட் பாயிண்ட்டு. நமக்கு திருப்பி போகிறதுக்கு வேணும்னா இங்கேயே ஃபோன் இருக்கும், அதில் நம்ம ரிங் பண்ணோன்னா டேரெக்டாக இவங்க தான் எடுப்பாங்க, வேறு எங்கேயும் லைன் போகாது. ஸோ அவங்க எடுப்பாங்க.
பாருங்கள், நான் பார்க்கு பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு கம்பெனியோட ஈவெண்ட் நடக்குது. அவங்க ரோப் கேம் விளையாடிட்டு இருக்காங்க, டக் ஆஃப் வார். இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக விளையாடுறாங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டு சைடு மட்டும் தான் நான் கயிறு பிடிச்சி இழுப்போம். இவங்க வந்து மூணு சைடு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இழுக்கிறாங்க பாருங்க. டோட்டலாக வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு இழுத்துட்ருக்காங்க. ஒரு வழியாக கேம் முடிய போகுது. ஏன்னா ஒரு டீம் லூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ரெண்டு டீம் மட்டும்தான் இழுத்துட்ருக்காங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஸோ கேம் முடிஞ்சனால நான் நடந்து போ போகிறேன் அடுத்த ஏரியா பார்க்கலான்ட்டு. ஹாட் ஸ்ப்ரிங் எல்லாம் போகணும் அப்படின்ட்டு. ஏன்னா இங்கே ஏகப்பட்ட பேர் இந்த ஹோட்டல் நேம் சொன்ன உடனே சொல்கிறாங்க ஹாட் ஸ்ப்ரிங் இருக்க ஹோட்டல்ஸன்ட்டு. ஸோ இது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. நம்ம ஆனால் இது வரைக்கும் போகல, சரி போய் பார்ப்போம். அவங்க திருப்பியும் விளையாடுறாங்க அடுத்த ரவுண்டு. இது வந்து புஷ்ஷுன்னு போயிடுச்சு. ஸ்டார்டிங்லேயே இந்த டீம் லூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது பாருங்கள். அடுத்த ரவுண்டு, இது தேர்ட் ரவுண்டு. பாருங்கள், ட்ரையாங்கிள் மாதிரி வச்சு நடுவில் வந்து ஒரு கொக்கி போட்டு ட்ரையாங்கிள் மாதிரி கொக்கி வச்சுட்டு அதுலேருந்து தான் இந்த கயிறு கட்டியிருக்காங்க. ஸோ மூணு சைடு அப்படியே இழுக்கிறாங்க. நம்ம இப்போ வந்துட்டு அது முடிச்சுட்டு ஸ்விம்மிங் பூல் போகலான்ட்டு கிளம்பிட்டேன் நான். ஏன்னா அதெல்லாம் பார்க்கணும்ல. ஸோ இங்கேருந்து ஃபோன் பண்ணால் அந்த வண்டி வரும். ஒரு பூத் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரே ஃபோன் இருக்குது. நம்ம நம்பர்லாம் டயல் பண்ண வேண்டாம், எடுத்து பேசினாலே டேரெக்டாக எடுத்து ரிங் பண்ணாலே இந்த கேப் இருக்குது அவங்களுக்கு தான் போகும். ஸோ அவங்கள வந்துடுவாங்க ஆட்டோமேட்டிக்காக.
好的，好的，可以。
வண்டியும் வந்துடுச்சு. நம்ம இப்போ ஸ்விம்மிங் பூலுக்கு போகலாம். இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு கான்செப்டில் வச்சுருக்காங்க ஸ்விம்மிங் பூல்லாம். நான் காட்டுறேன் பாருங்கள், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்விம்மிங் பூலோட என்ட்ரன்ஸ் வந்து ஒரு செப்பரேட் பில்டிங்கு. அதில் ரிசப்ஷன் அதெல்லாம் இருக்கும். அதுலேயும் நீங்கள் இதை பஞ்ச் பண்ணணும். கார்டை பஞ்ச் பண்ணால் தான் உள்ள அக்சஸ் கிடைக்கும். அதை தாண்டி இங்கே வந்துட்டோன்னா எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள். நடுவில் காலை கழுவ வைக்கிறதுக்கு நடுவில் ஒரு பள்ளம் மாதிரி வச்சு அது ஃபுல்லாக தண்ணி, நீங்கள் தாண்டவே முடியாது. அதில் காலை கழுவிட்டு தான் போகணும். ஒரே என்ட்ரன்ஸ் வச்சு பாருங்கள். இங்கே வந்து ஹாட் ஸ்ப்ரிங்ஸு, ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்குது பக்கத்து பக்கத்துலேயே. ஸோ இங்கேயும் நம்ம உட்காந்துட்டு காலை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாருங்கள், இது லெஃப்டில் ஸ்விம்மிங் பூலு.
இது வந்து ஒரு பூலாக மட்டும் கட்டாமல் இங்கேருந்து நம்ம ஒரு இடத்துல இறங்கினோன்னா அது மாதிரி நிறைய ஸ்விம்மிங் பூல்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் ரிவர் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே ஸ்விம் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்துக்கு போகலாம் ஃபுல்லாகவே. ஸோ இது ஒரு ஸ்விம்மிங் பூலு. அப்படியே நடந்திங்கன்னா இது பாருங்கள், இது வந்து ஒரு ஹாட் வாட்டர் ஜக்கூசி. எல்லா ஹாட் வாட்டர் ஹாட் ஸ்ப்ரிங்கு அந்த ஹாட் வாட்டர் ஜக்கூசிலெல்லாம் வந்து அவங்க டெம்ப்ரேச்சர் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அது ஸ்பெட் செட் பண்ணுற மாதிரி. இது வந்து சில்ட்ரன்ஸ்க்கு, அதுவும் ஸ்விம்மிங் பூல் தான், ஆனால் சில்ட்ரன்ஸ் ஸ்லைடு. இது பாருங்கள், அப்படியே ரிவர் மாதிரி வந்து அடுத்த பூல் கனெக்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ரொம்ப தூரத்துக்குள்ளெல்லாம் இருக்குது. ஸோ எவ்வளோ தூரம் வேணுமோ நம்ம போய்க்கலாம். அது மாதிரி இந்த ஹாட் ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய வச்சுருக்காங்க, சின்ன சின்னதாக. ஒரு ஆள் இல்லைன்னா ரெண்டு பேர் நாலு பேர்லாம் இருக்கிற மாதிரி சைஸில். இது பாருங்கள், இன்னொரு ஹாட் வாட்டர். எங்கே வேணுமோ நம்ம யார் வேணுமோ இருக்கலாம். ஃபுல்லாக நமக்கு அக்சஸ் இருந்துச்சுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. பாருங்கள், அந்த ஸ்விம்மிங் பூல்லேருந்து இங்கே வரலாம். அது மாதிரி இங்கேருந்து அப்படியே ஸ்விம் பண்ணிவிட்டு அடுத்த இதுக்கு போகலாம். இதை வந்து சில்ட்ரன்ஸ்க்கு அந்த விளையாட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்லைட் பண்ணி டேராக தண்ணியில் வந்து குதிக்கிற மாதிரி. இது பாருங்கள், அப்படியே இன்னொரு குட்டி ஸ்விம்மிங் பூலு. நம்ம இங்கேருந்து அப்படியே ஸ்விம் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து இன்டர் கனெக்டடு எக்ஸப்ட் அந்த ஹாட் ஸ்ப்ரிங்ஸை தவிர. இங்கே பாருங்கள், இதில் டெம்பரேச்சர் வச்சுருக்காங்க, தேர்ட்டி எயிட் பாயிண்ட் சம்திங் காட்டுது. ஃபார்ட்டி டிகிரி எல்லாம் சூடு பண்ணிட்டு அதிலலாம் இருக்காங்க. எப்படி தான் உள்ளே குதிக்கிறாங்கன்னு தெரியல. இது பாருங்கள், அப்படியே கனெக்ட் ஆகுது. ஒரு இடத்துலேருந்து அப்படியே ரிவர் மாதிரியே அடுத்த பூல் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம யாருக்கா ஸ்விம்மிங் தேவை, இங்கேருந்து அங்கே போகணும், இல்லை லாங் ஸ்விம் பண்ணணும் அப்படின்னா இதில் அப்படியே ஸ்விம்மிங் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரியான கான்செப்ட். ரொம்ப பெரிய ஏரியா, நல்லா பண்ணியிருக்காங்க. நான் நடந்து போகிற ஏரியா சைட்லெல்லாம் வந்துட்டு அவங்க இது மாதிரி ஒரு இது போ போட்டிருக்காங்க சேனல் மாதிரி. அதில் தான் ஸ்விம் பண்ணிட்டு போகலாம். சைடில் வந்து ரோடும் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து ஒரு கிணறு மாதிரி பண்ணிவிட்டு அதுலேயும் நம்ம ஜம்ப் பண்ணிக்கலாம் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு. ஸோ இது பார்க்குறதுக்கு ஃபவுண்டன் மாதிரி இருக்குது, ஆனால் ஃபவுண்டன் கிடையாது இது.
பாருங்கள், சின்ன வீடு மாதிரி இருக்குது அது. ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் தான் இருக்குது. இது எல்லாமே ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் தான். ரேட் அந்த அளவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாலாம் இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. அதாவது மற்ற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் கம்மி பண்ணுறப்போ இது வந்து கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து இது வந்து எல்லாத்தோட பெருசாக ஒன்று தெரியுது. பெரிய ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இதுதான் மெயின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தண்ணி வந்து இங்கே கனெக்ட் ஆகுது பாருங்கள், ரொம்ப பெருசு இது. இது வந்து அந்த நான் ரூம்லேருந்து மேலே காட்டின அந்த ரிவரோட பேக் சைடில் தெரியுது அப்படியே வியூ. இதுதான் மெயின் ஸ்விம்மிங் பூல்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசாக இருக்குது. அங்கே தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீச் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், மணல் போட்டு பீச் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ பீச்சு ஃபீலிங் வேணும், பீச்சில் இருக்க மாதிரி இருக்கணும்னா அவங்க இங்கே போய்க்கலாம். சரியான கான்செப்டில் பண்ணியிருக்காங்க இந்த ஹோட்டலில். அதுவும் ஸ்பேஸ் ரொம்ப பெரிய ஸ்பேஸ். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லா ஏரியாவும் கவர் பண்ணிட்டோம். இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கோம் நான். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த சில்ட்ரன்ஸ்க்கும் இவங்க தனியாக பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஒரு சின்ன அழகான இன்னொரு செட்டப்பு. ஸோ ஸ்லைடு மாதிரி.
ஓகே, நம்ம திருப்பியும் காலை கழுவிட்டு கிளம்ப வேண்டியதுதான். காலை கழுவுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் பக்கத்தில் ஒரு துணி, காலை துடைக்கிறதுக்கு துணி ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதுதான் இல்லை. பரவாயில்ல, நம்ம முடிச்சாச்சு. இது வந்து திருப்பி ஹோட்டல் லாபி வந்துட்டோம். அதோட ரூமுக்கு போகிறோம். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இது சைனாவில் வந்தீங்கன்னா இந்த ஹோட்டல் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன் ஹவர் ட்ராவல் பிரச்சனை இல்லைன்னா. Good view hotel and hot spring hotel இதோட நேம்.
ஆ.